Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோல ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் நான் ஷேர் பண்ண போறேன் உங்களோட. என்ன அப்படின்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இருக்கக்கூடிய மொத்த சீட்டுகளுடைய எண்ணிக்கையில 20% சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அதுக்கான ஆலோசனை பரிசீலனை நடந்துகிட்டு இருக்கு உயர்கல்வித்துறையில. ஸோ தமிழ்நாடு உயர்கல்வித்துறை வந்து அந்த ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இது. ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு செகண்ட் ரவுண்டு கவுன்சிலிங் முடியிற நேரத்தில் ஒரு 20% சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற ஒரு டிசிஷன் எடுத்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து அதிகமான சீட்டு வந்து சீட்டு கேட்டு அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் மூலமா ஜாயின் பண்ண முடியும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறதாக இருந்தாலும் இந்த வருஷம் முன்கூட்டியே நடக்குது. ஓகேவா? இப்பவே வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சீட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஒவ்வொரு காலேஜும் அவங்க மொத்த சீட் என்ன இருக்கோ ஃபர்ஸ்ட் இயர்ல அதுல வந்து 20% சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 20% சீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாடுல வந்து 1,07,000 சீட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 164 காலேஜ்லையும் சேர்ந்து எல்லா கோர்ஸும் டோட்டல் பண்ணி 1,07,000 சீட் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அப்ளிகேஷன்ஸ் வந்தது எவ்வளவுன்னு தெரியுங்களா? நேற்று அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு. ஸோ 3 lakhs plus applications வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ 3 மடங்கு. ஸோ மோர் தேன் 3 டைம்ஸ் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்ததுனால சீட் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல சேர்ந்து பயன்பட முடியும் அப்படிங்கிறதுக்காக சீட் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து ஜிஓ ஒன்று ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு கல்லூரியும் 20% வந்து சீட்டு வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ ஒன்று ரெடி பண்ணி எல்லா காலேஜுக்கும் காமனா அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்தந்த காலேஜ் அவங்க எந்த யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு கீழே வராங்களோ அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து அப்ளை பண்ணி நாம் இந்த சீட் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி அப்ரூவல் வாங்கிட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். இப்போ 1 லட்சம் சீட் அப்ராக்சிமேட்டா இருக்கு அப்படின்னா, இப்போ 20% அப்படின்னா 20,000 சீட்டு அதிகமாகும். ஓகேவா? அப்போ 1 லட்சம் அட்மிஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ 1,20,000 சீட்டுக்கு அட்மிஷன் நம்ம கொடுக்க முடியும். அப்போ கட் ஆஃப் கம்மியா இருக்கு, எனக்கு கிடைக்குமாங்கிற மாதிரி டவுட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி இது. ஏன்னா 20,000 சீட் அதிகமாகிறதுனால கண்டிப்பா இன்னும் 20,000 பேருக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்க கட் ஆஃப் மார்க்குக்கும் கம்யூனிட்டிக்கும் நல்ல செய்தியே நமக்கு கிடைக்கும், நம்ம நம்பலாம். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you very much.